அனைவருக்கும் வணக்கம். இன்று TNPSC குரூப் 1 தேர்வுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. TNPSC குரூப் 1க்கான கல்வி தகுதி எனி டிகிரி முடித்த மாணவர்கள், டிகிரி ஃபைனல் இயர் படிக்கிற மாணவர்களும் விண்ணப்பிக்கலாம். இந்த TNPSC குரூப் 1ல் Deputy Collector, DSP, District Employment Officer போன்ற டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டர் போன்ற போஸ்டிங் இந்த கால்பரில் வரும். முனிசிபல் கமிஷனர் இந்த மாதிரிலாமே இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டேட்டில் உள்ள கிரேட் 1 போஸ்டிங் வந்து TNPSC குரூப் 1 தான். ஸோ இந்த கால்ஃபர் பொறுத்த வரைக்கும் ப்ரிலிமினரி, மெயின்ஸ், இன்டர்வியூ அப்படின்ற 3 ஸ்டேஜ் இருக்குது. இப்போ நம்ம ஒரு ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்னா டெப்டி கலெக்டர் ஆகி ப்ரொமோஷன் டு கலெக்டர் ஆகலாம் டேரெக்டாக. அந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடியதுலேயே முதல் நிலை தேர்வு எதுன்னா TNPSC குரூப் 1 தான். அதுக்கான அறிவிப்பு ஒவ்வொரு ஆண்டும் வெளியிடப்பட்டு வருகிறது. அதேபோல் இந்த ஆண்டு இன்று வெளியிடப்பட்டுள்ளது. இன்று 28 மார்ச் 2024 ஆகிய இன்று வெளியிடப்பட்டுள்ளது. இன்று முதல் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். அடுத்த மாதம் ஏப்ரல் 27/4/2024 வரை விண்ணப்பிக்கலாம் ஆன்லைனில். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேர்வுக்கான ஃபஸ்ட்டு ப்ரிலிமினரியில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்ப்போம்னா, பொது அறிவு. பொது அறிவில் வந்து உங்களுக்கு 200 கொஷின் வரும். இதில் எடுத்து கிளியர் பண்ண பிறகு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மெயின்ஸ் எக்ஸாம், அதுக்கு அடுத்தது இன்டர்வியூ. இந்த மூணும் நான் பாஸ் பண்ணுறப்போ நம்ம Deputy Collector, DSP, District Employment Officer, District Registrar இந்த மாதிரி போஸ்டிங் எல்லாமே டாப் லெவல் போஸ்டிங் எல்லாமே இதில் இருக்குது. மொத்த வேக்கண்ட் வந்து பார்த்திங்கன்னா 90 வேக்கண்ட் காலி பணியிடங்கள். அதே போல் தேர்வு வந்து ஜூலை 13. ஸோ இதற்கான பயிற்சி வகுப்பு Unique Academy யில் நடைபெறுகிறது. Unique Academy சேர்ந்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.